நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா? எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்க? நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, அது வளர்ந்துருச்சு, இது வளர்ந்துருச்சுன்னு. அப்ப எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க? எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க?
Tamilnadu Times twenty four into seven. Tamilnadu Times twenty four into seven. மறக்காம Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
கடந்த பத்து ஆண்டுகளாக சிங்கம் போல் கர்ஜித்து வந்த நாம் தமிழர் சீமானுக்கு தலைக்கு மேல் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களாகவே எதிர்பாராத வகையில் ஏராளமான சோதனைகளை அவர் சந்தித்து வருகின்றார். கட்சிக்காக செலவு செய்ய சொல்லி எங்கள் பணத்தை எல்லாம் பிடுங்கிவிட்டார் என்று சில நிர்வாகிகள் கட்சியை விட்டு விலகினார்கள். தனது இஷ்டம் போல் கொள்கை முடிவுகளை எடுத்து நிர்வாகிகளை அடியோடு மதிப்பதில்லை என்று சொல்லி ஏராளமான மாவட்ட தலைவர்கள் பதவி விலகினார்கள். தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி பலர் கட்சியை விட்டு விலகினார்கள். இது போன்று சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிய நிலையில் seeman மிகவும் பலவீனமாகி போனார். இந்த சூழ்நிலையில் கட்சியின் பிரச்சார பீரங்கியாக இருந்த காளியம்மாளும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிவிட்டார். அடுத்த கட்டமாக அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் நடிகை vijayalakshmi விவகாரம் இப்பொழுதும் பூதாகரம் எடுத்துள்ளது. விஜயலட்சுமியை மருத்துவ பரிசோதனை செய்த பொழுது ஏழு முறை கர்ப்பமாகி கலைக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. தற்பொழுது இது தொடர்பாக நாம் தமிழர் சீமானுக்கு ஆண்மை பரிசோதனை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் தீவிரமாகி வருகின்றன. vijayalakshmi கருக்கலைப்பு செய்த போது அதற்கான மனுவில் கணவர் என்ற அந்தஸ்தில் seeman பலமுறை கையெழுத்து போட்டு இருக்கிறார். இதுதான் தற்பொழுது அவருக்கு எதிரான முக்கிய ஆதாரமாக போலீசார் கைவசம் இருக்கிறது. இது தவிர விஜயலட்சுமியின் வாக்குமூலமும் மிக பலமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் seeman மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பாலியல் வன்கொடுமை வழக்கு உள்ளிட்ட அவருக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்கிறார்கள் சட்ட நிபுணர்கள். இதற்கிடையே நாம் தமிழர் seeman எதிர்பாராத வகையில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றாலோ கட்சி வழி நடத்துவது யார் என்ற கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. இதில் ஒரு முக்கிய முடிவாக நாம் தமிழர் கட்சியை அவரது மனைவி கயல்விழி வழி நடத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. நடிகை vijayalakshmi விவகாரம் உண்மையாகும் பட்சத்தில் ஏராளமான பெண் நிர்வாகிகள் இதன் காரணமாக கட்சியை விட்டு விலகுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் நாம் தமிழர் seeman என்ன செய்ய போகிறார் என்பது தெரியவில்லை.
Tamilnadu Times twenty four into seven. மறக்காம Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.